ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லட்டு செய்கிறதுக்காக தான் மாவு எடுத்துன்னுக்குறேங்க. புதுசாக இப்போ தான் ட்ரை பண்ணுறேங்க. பாப்போம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு தெரியல, நல்லா வரும்னு சொல்லிட்டு தான் பண்ணின்னுக்குறேங்க. பார்த்தீங்கன்னா மாவு வந்து கடலை மாவுக்கா, கடலை மாவு கொஞ்சோண்டு சோடா மாவு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கலர் பவுடர், இது எடுத்து இப்போ கலந்துக்கலாம்.
சால்ட்டு.
ஸோ கொஞ்சோண்டு சால்ட்டு உப்பு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பூந்தி செய்வேன். ஆனால் லட்டு வந்து அதிகமாக பிடிச்சது கிடையாது. இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம் லட்டுன்றனால செய்கிறேங்க. வீடியோ பாருங்கள், வீடியோ எப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நிறைய குறைகள் எதாவது இருந்தாலும் அம்மா சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ முழுசாக பார்ப்போம். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மாவு கலந்துக்கிறாங்க.
இல்லை, நீ எப்படி பா, நானும் போய் படுக்கிறேன். போய் பற்ற வச்சு விட்டுட்டு வந்து பாடு, கவர் தூக்கி பாருங்க.
மாவு பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாக வர மாதிரி செய்கிறாங்க.
ஒரு லிட்டர் எண்ணெய் ஊற்றுறது.
நல்லா பார்த்தீங்கன்னா மாவு கலக்கும் போதே கடலை மாவுடைய மணம் வந்து பார்த்தீங்கன்னா வாசனை வருது நல்லா கம கம கமன்னு.
வாசனை அடிக்குது.
ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா முகத்துக்கு வந்து அப்ளை பண்ணுவாங்க கடலை மாவு.
எங்கள் வீட்டுக்காரர் அப்படியே பண்ணு.
நான் ஒரு டைம் வந்து தான் பண்ணேன், அதை வச்சு சொல்கிறாங்க. அது இந்த பிம்பிள்ஸுக்கு வந்து கேட்குதுன்றாங்க, ஆனால் அது எப்படின்னு சொல்லிட்டு தான் தெரியல. தொடர்ந்து ரெகுலராக பண்ணுமாக்கா? ஆ, ஒரு நாள் பண்ணாலும் செட் ஆகாது. நம்ம ஒரு நாள் பண்ணி அதுக்குள்ளே செட் ஆயிருன்னு சொல்லிட்டு நான் பார்த்தேங்க.
அந்த ரோஸ் கலர் பையன் எங்க? ரோஸ் கலர் பையன்.
பச பசன்னு இருக்குது, காய வைக்கிறது.
அங்கேயே விட்டுருக்கோம்.
இவத்துல இருந்தது.
பார்த்தீங்கன்னா மாவு நல்லா கலந்துங்கண்ணா.
கட்டி இல்லாமல் கரைக்கணும் நல்லா.
கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணுங்களா?
இது என்ன?
சிறுங்கட்டி கூட வரக்கூடாது.
இது தேய்க்குது. கண்ணை அடைச்சிக்கும்.
மாவு அப்படி வரும்ன்றீங்களா?
போதும்.
பார்த்தீங்கன்னா அடுப்பு பத்தடிச்சாச்சு. பத்தடிச்சிட்டு எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு 2 லிட்டர் எண்ணெய் பக்கம் ஊற்றியாச்சு. சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றியாச்சு. பூந்தி மாவு அங்கே கரைச்சி ரெடியாக இருக்குது. எண்ணெய் சூடு ஏறிடுச்சாக்கா? எண்ணெய் காஞ்சிருச்சாக்கா?
ஆ.
அவ்வளோதான் வந்து கரைச்சிட்டிங்க.
கரைச்சிட்டேன்.
கெட்டிக்கிற மாதிரி இதாட்டுங்குது சீக்கிரமா.
விட்டு பார்த்துட்டு தண்ணி ஊற்றுறதான்.
ஆ.
விட்டு பார்த்துட்டு தண்ணி ஊற்றணும் பாப்பா.
ம். ஆனால் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கட்டி இல்லாமல் வந்து உள்ளே வீட்டுக்குள்ளாரே கரைச்சி வந்துட்டுங்க. இப்போ வெளியே வந்து சேருங்க. கொஞ்சம் வீடியோ பார்த்தீங்கன்னா கிளாரிட்டி கம்மியாக தான் இருக்கும். ஆனால் நைட் டைம் சேருங்க. அவ்வளோதான், மாவு ஊற்றிக்கலாம். அப்படியே முத்து முத்து எப்படி உழுது பாருங்க கிளியர். மணி மாதிரி எல்லாம் முத்து முத்தா பாருங்க. எவ்வளோ அவ்வளோ அழகா சின்ன சின்ன பால் மாதிரி எல்லாம் இருக்குது பாருங்க. பூந்தி பொரியும் போதே பார்த்தீங்கன்னா அந்த கடலெண்ணெய் உடைய மணம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே அடிக்குது.
இதுதான் இலசா இருக்குன்னு எனக்கு.
அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு எண்ணெய் மிக்சிங் ஏக்கா.
அதெல்லாம் சொல்லாத.
ம் வெந்துருச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு அரிசல் வந்து வெந்துச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு அரிசல் எடுத்தாச்சு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஊற்றுறாங்க. தீபாவளி டைம் பார்த்தீங்கன்னா நிலபுருசு இந்த கம்பி மத்தாப்புலாம் வந்து பத்தடிச்சிங்கன்னு ஊற்றுப்பாங்க. அந்த மாதிரி மாவு ஊற்றுன உடனே அப்படியே பொறி மாதிரி கிளம்புது பாருங்க.
இதுலேயே வந்து காரம் வேணும்னா கார பூந்தியாக போட்டுக்கலாம். நம்ம லட்டு செய்கிறதுனால வந்து பாவு தான் காசி எடுத்து.
100 லட்டு சொல்லியிருந்தாங்க.
ஆ?
1000 லட்டு.
அடுத்த அரிசல் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு, வெந்து வந்துருச்சு. இது வந்து இளம் பதமாக்கா.
இன்னும் முருகத்தான் வருது. இன்னும் கொஞ்சம் முன்னாடி எடுக்கணும் என்ன? அந்த ஜோதி கிட்ட போயிருந்தா கூட என்ன?
ஆ.
ஜோதி கிட்ட.
ஃபோன் நம்பர் இருந்தால் கேட்டு கணக்கலாம்.
சரி விடுங்க, அவங்க வீடியோ பாருங்க, கமெண்ட் சொல்லுவாங்க எப்படி இருக்குது என்னன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி கொஞ்சம் நம்ம சப்ஸ்கிரைபர் அவங்க தான் சொன்னாங்க. அவங்க வந்து ஏன்னா மிக்சியில் கொஞ்சம் அடிச்சு போடுங்க, இன்னும் லட்டு வந்து நல்லா வரும் அப்படி சொல்லிட்டு சொன்னாங்க. அவங்களுடைய ஐடியாவும் ட்ரை பண்ணி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா செட்டாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாவு வந்து காய்ச்சி வச்சுருக்குது. அந்த பாவில் தான் போடுங்க. பார்த்தீங்கன்னா நான் பூந்தி பாகில் ஏற்கனவே பாவு காய்ச்சி வச்சுருங்க. அதில் வந்து பாவு போட்டு இது போட்டாங்க. போட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்டு இப்போ பாவில் போட்டு எடுத்துகிட்டு இப்போ அடுத்த பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ ஊறிட்டுங்களா? அது நல்லா தேவை இன்னும் ஊறணும்.
இன்னும் ஊறணும்.
பாகில் போட்டது இது போதுங்களா? அடுத்த அரிசி பாருங்க போடுது.
அப்பாடி.
பாவில் போட்டு எடுத்து தனியாக ஒரு பாத்திரம் போட்டுங்க. பார்த்தீங்கன்னா பூந்தி எல்லாமே எல்லாம் பொரித்து எடுத்தாச்சு. எடுத்துட்டு முந்திரி திராட்சை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணெயில் போட்டு பொரித்து எல்லாமே பார்த்தீங்கன்னா சேர்த்தியாச்சு. இப்போ அவ்வளோதான். வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனாக வந்து லட்டு பிடிக்க வேண்டியது தான் உருண்டை.
நல்லா பார்த்தீங்கன்னா பூந்தியே வந்து பார்த்தீங்கன்னா மணமாக இருக்குது பாருங்கள். சுட்ட பின்னாடி முந்திரி திராட்சைலாம் பார்த்தீங்கன்னா எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்டு தான் அதுக்கப்புறம் தான் போட்டுருக்குறேங்க. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம பூந்தி வேண்டியது தான் வேலை. சரி வாங்க எப்படி பிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா ஏலக்காய் வந்து தூள் பண்ணி எடுத்துன்னு வந்துக்கிறேங்க. அது மயிலன்னு சொல்லிட்டு சர்க்கரை கொஞ்சம் சேர்த்து அதோடு சேர்த்து மசிஞ்சுக்கிறேங்க. தூள் பண்ணி அப்படியே பவுட்ரு மாதிரி சேர்த்துன்னுக்குறேங்க பாருங்கள்.
சொன்னாங்க கொஞ்சோண்டு போட்டு.
கொஞ்சோண்டு போட்டு நைஸ் பண்ணிக்கலாம். ஜோதி தான் சொன்னாங்க, அந்த மாதிரி பண்ணி பாருங்கள், மிக்சியில் போட்டு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த மாதிரி பண்ணி பார்க்கலாம். மிக்சியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு ஆட்டின்னு வந்துட்டுங்க. அதையும் இதோடு சேர்த்திக்கலாம். பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மிக்சியில் அடித்து கலந்துட்டுங்க. முந்திரி, ஏலக்காய், திராட்சை எல்லாமே சேர்த்தி அப்புறமேட்டு லாஸ்ட்டாக வந்து நெய் சேர்த்தின்னுக்குறேங்க. அவ்வளோதான், உருண்டை பிடிச்சிக்கலாம்.
பெருசா பெருசாக்குதா போதுமா?
போதும் விடுங்க, ரொம்ப சின்னதாக இருந்தாலும் நல்லா இருக்காது. தெரியுதுங்களா லட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். கரெக்டாக வந்துனுக்குதான்னு சொல்லிட்டு.
என்ன தொட்டுக்குவாங்க இருந்தால் பிடிக்கலாம். கடையில் இருக்கிற மாதிரி, கடையில் இருக்கிற மாதிரினா பிடிக்கலாம். இது என்னமோ ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி.
கொஞ்சம் மீடியமாக சின்ன சின்னதாக பிடிங்க.
இப்படிலாம் மண்ணா என்ன தெரியும் எத்தனை நாளைக்கு வருதுன்னு. மேகலை திரட்டிக்கு செஞ்சுங்க. இப்போ மாதிரி விபரமாக இருந்தால் கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். அப்போ கொஞ்சம் தெரியாது என்னன்னு.
அப்போ ஒழுங்கா வரலைங்களா?
குந்தியம்மா ஆள் வச்சுன்னு செஞ்சவங்க பிடிச்சிது.
ம் ம்
கற்றுக்கணுன்ற மாதிரி இல்லை,
ம்.
அவ்வளோ நுணுக்கமாக இல்லை. நுணுக்கமாக இருந்தால் நான் அப்பயே கற்றுக்கணுக்குவேன்.
பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 10 லட்டு பிடிச்சிட்டுங்க. ஆனால் லட்டு பார்த்தீங்கன்னா பெருசாக போயிடுச்சு கொஞ்சம். வீடியோவில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நேரில் பார்த்தீங்கன்னா பெருசு தான், லட்டு பெருசு தான். இப்போ நம்ம கடையில் வாங்குறதுலாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசு வராது. இன்னும் பார்த்தீங்கன்னா இதில் பாதி தான் வரும். பார்த்தீங்கன்னா பாதிக்கு மேலே பூந்தி இருக்குது. எப்படி பார்த்தாலே 50 லட்டு வரும்.
ரொம்ப நாள் போகலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு வீடியோ முடிச்சுக்கலாம். லட்டு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு முடிஞ்சிச்சு. இன்னும் கொஞ்சம் தான் பாக்கி இருக்குது பிடிக்க வேண்டியது, உருண்டை பிடிக்க வேண்டியது. இது ஒரு தட்டு பார்த்திங்கன்னா இங்கே ஒரு தட்டு இருக்குது பாருங்கள். ஏன்னா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரு பெருசாக தான் பிடிச்சின்னுக்குறோங்க. நம்ம தேவைக்கு அந்த அளவுக்கு பிடிச்சிக்கலாம். நாங்கள் எங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 50 லட்டு ஒன்றுக்கும். நம்ம சின்ன சின்னதாக பிடிச்சிங்கன்னா இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக கூட வந்துடும். நாங்கள் ஓரளவுக்கு சைஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக பிடிச்சின்னுக்குறோங்க. அது வீடியோவில் பார்க்கறதுக்கு கொஞ்சம் சின்ன இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இது ஒரு இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒரு பிளேட்டில் இருக்குது.
இங்கே பார்த்தீங்கன்னா பாத்திரத்துல இன்னும் வந்து ஒரு 20 லட்டு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், முடிஞ்சு. லட்டு ரெடி. அவ்வளோதான், பார்த்தீங்கன்னா லாஸ்ட் லட்டு பிடிச்சாச்சு. லட்டு.
ஒன்று ஒன்று ஒட்டாம.
ம்.
அது.